ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து காவேரியும் விஜயுமான ரெண்டு பேர்த்துக்கும் காம்பினேஷன் வந்துருச்சு. அதில் வந்து காவேரி கொஞ்சம் பிடிப்பு இல்லாமல் பேசுகிறாங்க. ஏன் அப்படின்னா விஜய் வந்து நம்மளை விட்டு போயிடுவார் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஆனால் விஜய் அப்படி இல்லை அப்படிங்கிறது முன்னை விட இப்போ அதிகமாக அவருக்கு வந்து காவேரி மேலே லவ் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் காவேரி வந்து சரி நம்ம தேவையில்லை போல் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டு தான். முன்னாடி வந்து ஒரு பயத்தோடையே இருந்தாங்க காவேரி. இப்போ பயம் இல்லாமல் ஒரு தைரியத்தோடு கோவப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு என்ன சொல்லுவாங்களே அந்த மாதிரி எதிர்பார்த்தது வேறு, ஆனால் நடந்துகிட்ருக்குது. இது நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் புதிய ட்விஸ்ட்டு பார்த்தீங்களா, வீடியோ வந்துருச்சு. கங்காவோட இது குமரனோட ஒரு பொண்ணு ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு யாரோ ஒரு ஃப்ரெண்டு போனை போட்டுருச்சு. அதுக்கப்புறம் யாத்தடி அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்க்குறாங்க. குமரனுக்கு நீ என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல. குமரனை வச்சு செய்ய போகிறாங்க கங்கா, யார் இந்த பொண்ணு அப்படின்னு. அவர் பாவம் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் யாரோ ஒரு பொண்ணு யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதோட பிரச்சனை போக போகுது. நல்லா இருக்கும்னு தோணுது. அது வந்து கங்கா வந்து யாருன்னு தெரில, அவர் நடவடிக்கையே சரியில்லைன்னு நான் சொன்னேன்ல அப்படின்ட்டு எல்லாம் வந்து ஒரு குட்டையை கலப்ப போகிறாங்க. பாவம் குமரன். ஆனால் அவர் ஜெயிக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் ஜெயிச்சுட்டு வந்து சொன்ன மாதிரி நம்ம லாஸ்ட் டைம் பேசின வீடியோவில் அப்படித்தானே பேசியிருந்தோம். அது வந்து விஜய்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லுவார் அப்படிங்கிறது. கண்டிப்பாக வந்து விஜய்கிட்ட சொன்னதான் அவரும் சந்தோஷப்பட்டார். ஆனால் இந்த கங்காவோட இது கொஞ்சம் நல்லா போகும்னு தோணுது. ஏன்னா அவங்க பார்க்குற பார்வையே சரியில்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.